எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி திராவிட இருப்பை கட்டமைத்தீர்களோ அதே பிராமண கடப்பாறையை கொண்டு அந்த பாலடந்த குட்டியச்சவரை நான் தகர்க்கல. நான் பிரபாகரன் மகனடா, நீ எழுதிவிட.
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பிராமண கடப்பாறை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன். அந்த தம்பிக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள், பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது.
என்பதனும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, இந்த காணொலியை எல்லா அன்பு உறவுகளும் தயவு செய்து கடைசி வரைக்கும் பாருங்க. ஏன்னா சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்களை கட்டி வைத்து உதைத்திருக்கிறார். சீமான் அவர்கள் அவருடைய அண்ணன் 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 என்று மேடைக்கு மேடை புகழ்ந்த திருமாவளவன் அவர்களை கட்டி வைத்து உதைத்திருக்கிறார். ஏன் கட்டி வைத்து உதைத்தார் அப்படின்னா, ஸ்டாலினுக்காக முட்டு கொடுக்க திருமாவளவன் ஓடி சென்று சீமானுக்கு முன்னாடி நிற்க, சீமான் வந்துட்டு எப்படிப்பட்டவர்னு எல்லாருக்கும் தெரியும். தமிழை பழித்தது தாயாக இருந்தாலும் ஒரு கணம் தாமதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறவர் சீமான். ஆகையால தமிழை பழித்த ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்க வந்து நின்ற திருமாவளவனை கட்டி வைத்து சக்கையாக பிழிந்து விட்டார் சீமான். திருமாவளவன் அவர்களுடைய கதறல் சத்தத்தை கேட்கவே முடியலங்க. உண்மையை தாங்க சொல்றேன் நான். முதல்ல திருமா கதறதை நீங்க பாருங்க, அதன் பிறகு திரு சீமான் அவர்கள் கதறதையும் பார்ப்பீங்க. முதல்ல திருமா அவர்கள் கதறதை ஒரு முறை பாருங்களேன்.
தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு RSS பெற்றெடுத்த பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பாஜகவின் பிள்ளைகள் என்பது அம்பலமாகிவிட்டது. பிராமண கடப்பாறை கொண்டு திராவிட கோட்டையை இடிப்பேன். அந்த தம்பிக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் வெளிப்படையாக வந்து விட்டீர்கள், பூனைக்குட்டி வெளியே வந்து விட்டது. இவ்வளவு காலம் நாங்கள் நம்பிக்கொண்டிருந்தோம் நீங்கள் தமிழ் தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. இப்போதுதான் தெரிகிறது நீங்கள் இந்து தேசியம் தான் பேசுகிறீர்கள் என்று. நீங்கள் இந்து தேசியம் கூட பேசவில்லை, பிராமண தேசியம் பேசுகிறீர்கள், கோல்வாக்கர் தேசியம் பேசுகிறீர்கள். நடவடிக்கை இது. எது தமிழ் தேசியம்? பெரியாரை இழிவுபடுத்துவதும் பெரியாரின் அரசியலை தகர்ப்பதுமா தமிழ் தேசியம்?
ரெண்டு பேரு தங்களை தாங்களே அடையாளப்படுத்திக் கொண்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி, திமுக ஒரு தீய சக்தி. நீங்க திமுகவை திட்டுறதை பத்தி எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை, எங்களுக்கு அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க யார் என்பது தெரிந்து விட்டது. நீங்கள் தமிழுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தமிழ் மண்ணுக்காகவும் போராடுவதற்காக கட்சி தொடங்கவில்லை. திமுகவை வீழ்த்த நினைக்கிற RSS-க்காக நீங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறீர்கள். அது அவங்க அஜெண்டா. திமுக தன்னை தற்காத்துக் கொள்ள போராடும், அது வேறு. திமுகவை அழிக்க முடிந்தால் அழித்துக் கொள்ளுங்கள், அதற்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒருபோதும் அதற்காக வாதாட வரமாட்டோம். எங்களுக்கு அதிலே பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையை நாங்கள் உயர்த்தி பிடிப்பதற்கு எங்களுக்கு சில தோழமை சக்திகள் இந்த களத்திலே உண்டு. நாங்கள் பேசுகிற அரசியலை திமுகவும் பேசுகிறது, அதிலே உறுதியாக இருக்கிறது என்பதால் நாங்கள் அவர்களோடு கைகோர்த்து நிற்கிறோம். அவ்வளவுதான்.
பாத்தீங்களா ஏன் திருமா அவர்கள் இப்படி கதறினார் என்றால், சீமான் போட்ட அடி அந்த மாதிரி. சீமான் போட்ட அடியை கொஞ்சம் பாருங்க.
எந்த பிராமண எதிர்ப்பை காட்டி திராவிட இருப்பை கட்டமைத்தீர்களோ அதே பிராமண கடப்பாறையை கொண்டு அந்த பாலடந்த குட்டியச்சவரை நான் தகர்க்கல. நான் பிரபாகரன் மகன்லடா, நீ எழுதிவிட. இந்த பிஜேபி பூச்சாண்டி அது வந்துரும், அது வந்துரும், டேய் பிறவி வீரங்கடா நாங்க. என்னன்னு நீ கோழை மாதிரி வரட்டும்டா. கூட்டத்துல சலசலப்புன்னு அவன் என்னன்னு வர அடுறான்னு சொல்லி நானே இறங்கி படிப்பேன்டா.
என்னங்க தப்பு? தமிழை 100 ஆண்டுகளுக்கு முன்பே உச்சந்தலை மீது வைத்து தூக்கி உலகத்திற்கே காட்டியவன் பாரதி. அந்த பாரதிய அவன் பிராமணன் என்ற ஒரே காரணத்தினால பாரதியை எந்த அளவிற்கு இங்கு மழுங்கடிக்க முடியுமோ அத்தனை வேலையும் இந்த கேடுகட்ட திராவிடம் செய்தது என்றால், நம்ம அடிக்க வேண்டியது அங்கேயா இல்லை இங்கேயா? இன்றைக்கு வெறும் 3 பேர் இருக்கிறான். அவங்கிட்ட போயிட்டு வாடா வாடா வாடான்னு கூப்பிட்டு தான் 3 பேர் இருக்கிறான், நான் 30 பேர் இருக்கிறேன், என்கிட்ட வருவானா சண்டைக்கு சொல்லுங்க? ஆனா அவன் தான் இந்த தமிழ் அன்னைக்கு தூக்கி வைத்து கொண்டாடி விட்டு போனவன். ஆனா இன்றைக்கு அங்க இருந்து வந்து இங்க உட்கார்ந்துகிட்டு எங்களை எல்லாரையும் போட்டு கீழே மிதிச்சு நீ மேல உட்கார்ந்துக்கிட்டு எங்களையே வசப்பாடிட்டு இருந்தா உங்களை நாங்க விடுவோமா? நாங்க இப்படி தாண்டா அடிப்போம் அப்படின்னு சீமான் வந்துட்டு போட்டு மிதிக்கிறா அப்படி. ஏன்னா தமிழை உயிராக நேசிக்கின்ற யாராக இருந்தாலும் இதையெல்லாம் ஏற்று தாங்க ஆகணும்.
இதுல கஞ்சா குடிக்கையில் உட்கார்ந்து அந்த வலையொலியில உட்காந்துட்டு கஞ்சா குடித்தவனெல்லாம் மகாகவியா?
உங்களை எல்லாம் இவ்வளவு பேச விட்டது எப்படி ஆயிடுச்சு பாருடா. இப்ப அதே இதை நான் கேட்டா மூக்குப்பொடி போட்டவரெல்லாம் பேரறிஞரா அப்படின்னு கேட்டா எப்படி இருக்கும்? ஏன்னா நாங்கள் இதை பேச மாட்டோம். ஏன்? அந்த அறிஞர் பெருமகன் மீது அளப்பெரிய மதிப்பும் பற்றும் கொண்ட பிள்ளைகள்.
என்னுடைய தாயையும் என்னுடைய தாய்மொழியையும் ஒருவன் பழிக்கிறான் என்றால் அவனை வைத்து வேடிக்கையெல்லாம் இங்க பார்க்க முடியாது. அதனாலதான் திரு சீமான் அவர்கள் அதே பிராமண கடப்பாறையை கொண்டு நீங்கள் எங்களுக்கு எந்த பூச்சாண்டியை காட்டி இதை கட்டி எழுப்புனீங்களோ அதே பிராமண கடப்பாறையை கொண்டு இந்த திராவிட டுபாக்கூரை அடிச்சு நொறுக்கும் அப்படின்னு சொல்லிட்டார். கதறாரியா திருமா, லக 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 லகான்னு கதறாரு திருமா. இப்போ திராவிடத்தை தானே அவர் அடிக்கிறேன்னு சொன்னார். எங்களை ஏமாற்றிய திராவிடம், எங்களுடைய தாய்மொழியை சிதைத்த திராவிடம், எங்களுடைய வாழ்வியலை பறித்த திராவிடம், எங்களுடைய முன்னோர்களை அழித்த திராவிடம், இன்று எங்களையும் அழித்துக் கொண்டிருக்கின்ற திராவிடம், இந்த திராவிடத்தை அடித்து நொறுக்காம இங்க எங்களுக்கு வேற வேலையே கிடையாதுன்னு சீமான் சொல்றார். என்ன தப்பு? இப்போ இதற்கு திருமா ஏன் பொங்கணும்?
தனிப்பட்ட முறையில் உண்மையில கோட்பாட்டு எதிரி. என் மொழியை ஒழிக்கணும்னா உன்னைய ஒழிச்சிடுறேன். இல்ல நீங்க அப்படி பேசணும். ஆமாயா பேசணும்யா.
நான் கேட்கிறேன், திருமா ஏன் பொங்கணும்? அந்த இடத்துல முப்பாட்டன் அயோத்திதாச பண்டிதர் கொண்டு வந்தது திராவிடம்னு வந்துட்டார். திராவிடத்துக்கு முட்டு கொடுக்க இவர்கிட்ட இருக்கிற ஒரு அருகம்புள்ள தூக்கின்னு வந்துட்டார். இதெல்லாம் வந்துட்டு உண்மையிலேயே திருமாவினுடைய அரசியல் இந்த அளவுக்கு கேவலமா கீழ்த்தரமா இப்படி காலில் மிதிப்பட்டு சாகும்னு நம்ம நினைச்சு கூட பார்க்கலங்க. உண்மையிலேயே சொல்றேன் நான், திருமாவினுடைய அரசியல் இந்த அளவுக்கு மிதிப்பட்டு அடிப்பட்டு உதப்பட்டு இப்படி கேவலப்பட்டு திராவிடத்தின் காலடியில விழுந்து சாகும் செதஞ்சு போகும்னு நினைச்சே பார்க்கல. இந்த அளவுக்கு திருமாவினுடைய அரசியல் திராவிடத்தோடு சேர்ந்து மண்ணோடு மண்ணாக போக போகுது. 2026க்கு பிறகு விசிகாவை யாரும் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. நீங்க வேணா பாருங்களேன்.
அதை தாண்டா சொல்ற, பகைவனுக்கும் அருள்வாய் நன்னெஞ்சே என்று பாடிய பாரதியை பகைக்க என் தமிழ் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தவன் இவன். அவன் தாண்டா என் இனத்தின் வரலாற்று பகைவன், அவன் தாண்டா. ரம்ம போய் தேடாத, உன் தாய்மொழியை அழிய விட்டு விடாதே, அழிஞ்சிருமா விட்டுறாத, சென்றிடுவீர் எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர். நம் மொழியை சாக விட்டுறாதரா, சாக விட்டுறாதரா, நம்ம மொழி உயர்ந்ததுரா. அவன் சனி இதுல என்ன இருக்கு? கர்ம கர்ம. இப்ப நம்ம இருக்கோம்ல, இவெல்லாம் உனக்கு ஒரு அம்மாவா? சி, இதெல்லாம் ஒரு மூஞ்சியா? சி சி, இப்படி சொன்னா எப்படா இருக்கும்? கொண்டுட்டு ஜெயிலுக்கு போயிட மாட்டோம்டா. இப்ப அதான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா ஆள் இல்லை, அதனால படத்தை வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கான்.
எப்படி இருக்கு? என் தாயை பழித்தவனை தந்தை என்று போற்று என்றால் நில டேய் கேடுகட்ட மானங்கட்ட கூடமடா. நல்ல தாய்மாரில் பால் குடித்த பிள்ளை தானடா நம்ம. எப்படி எப்படி இது உலகம் போற்றி கொண்டாடுது என் மொழியை. எப்படி அவன் ஆல்பர்ட் சுவீசர் 3 துறைகள்ல முதுகலை பட்டம் பெற்றவன். இப்படி ஒரு நூலை நான் படித்ததில்லைங்கிறான் திருக்குறளை. டால்ஸ்டாய் காந்திக்கு கடிதம் எழுதி ஐயோ இப்படி ஒரு நூலுங்கிறான். நீ எதை மலம்ங்கிற? என்ன பகுத்தறிவு, என்ன முற்போக்க கிழிச்ச? இன்றால் பசிகாண்பான் ஆயினும் சென் ஏற்க சான்றோர் வலித்த வினை. இதை விட தத்துவம் போச்சுட போற. மலித்தலும் நீட்டலும் வேண்டாம், உலகம் பழித்ததொழித்து விடின். இதை விட முற்கம் இருக்கு.
எல்லாவற்றிற்கும் ஒரு அளவிற்கு திருமா அவர்கள் மீது உண்மையிலேயே பெருமதிப்பு கொண்டவன் நான். ஏனென்றால் அவருடைய தனித்திறமை மீது நம்பிக்கை கொண்டவன் நான். கொள்கை கோட்பாடு என்பது பெயரளவில் மட்டும்தான், அது பேச்சில மட்டும்தான். செயல்பாடுகள், அந்த கொள்கை கோட்பாடுகள் எங்கே நிற்கிறது திருமா கிட்ட சொல்லுங்க. திராவிடம் என்பது தமிழ்நாட்டின் சாபக்கேடு இல்லைன்னு சொல்ல முடியுமா திருமாவால? திராவிடத்தால் தான் இன்று தமிழ் மக்களே விழுந்து சிதைந்து சின்னாபின்னமாகி போனார்கள் இல்லைன்னு சொல்ல முடியுமா திருமாவால? இரண்டு பேரும் பிஜேபியினுடைய கைகூலிகள் அப்படின்னு பேசுறாரு. உண்மையிலேயே பிஜேபியினுடைய கைகூலியாவே இருக்கட்டுமே. திராவிடத்தின் கைகூலியாக நீங்க இருக்கும்போது அவர் பிஜேபியின் கைகூலியாக தான் இருந்துட்டு போகட்டுமே. 2026 வரப்போற தேர்தலுக்காக ஓட்டை பொறுக்கிறதுக்கு இப்ப நீங்க என்னென்ன நாடகமெல்லாம் போட்டுக்கிறீங்க? இப்ப கிறிஸ்தவர்களுக்காக ஒரு நாடகம் நடத்துறீங்க, ரம்ஜான் வந்தாக்கா இஸ்லாமியர்களுக்காக ஒரு நாடகத்தை போடுவீங்க. ஆனால் இந்து மதத்தவர்களின் எந்த பண்டிகை வந்தாலும் அப்படியே வாயில போட்டு ஒட்டிக்குவீங்க. ஏன்னா ஓட்டு கேட்கும் போது மட்டும் அப்படியே அவங்க வாக்கு இனிக்கும். இந்து மத வழிபாட்டு மக்களின் வாக்குகள் மட்டும் அப்படியே தேனா இனிக்கும். ஆனா அவர்களுக்கு ஒன்று என்றால் கசக்கும். என்ன ஒரு கேவலமான அரசியலை பண்ற திமுகவுக்கு திருமாவளவன் கொடுக்கின்ற முட்டு. இதுல வந்துட்டு சீமானை வந்துட்டு இப்போ இதுல வந்துட்டு சீமான் கிட்ட போயிட்டு நீங்க மோதுறீங்க. நான் என்னத்தை சொல்றது? தமிழ்நாட்டில் இன்றைக்கு உண்மையிலேயே தமிழ் தேசியத்திற்காக ஒழித்து கொண்டிருக்கின்ற ஒற்றை குரல் சீமானுடைய குரல் தான். அந்த குரலையும் நெரித்து விட்டால் இங்கே கேட்பதற்கு நாதி இருக்காது. தமிழனை நாயை விட கேவலமாக அடித்து போட்டாலும் கேட்க நாதி இருக்காது. ஆனால் அதற்கு ஒரு பாதுகாப்பாக சீமான் இருக்கிறார் என்பதில் உண்மையிலேயே தமிழ் மக்கள் பெருமை கொள்ளணும்.
எங்கிருந்தோ வந்தவன் எனக்கிட்ட வந்து சட்டம் பேசிக்கிட்டு இதெல்லாம் பேசிட்டு இருக்கக்கூடாது. புரியுதா? இது ஏன் நாடு, இது வந்து எனக்கு எப்படி வழிபடுறது, இதெல்லாம் அதெல்லாம் எனக்கு நீ சொல்லிக் கொடுக்கக்கூடாது. உலகத்துக்கு கற்றுக் கொடுத்த ஆள் நாங்க.
அது அம்பேத்கரையும் பெரியாரையும் யார் போற்றுகிறானோ அப்படின்ட்டு. யார் போற்றா? அம்பேத்கரை கருணாநிதியா திமுக வீட்டில், திமுக கட்சிக்காரன் வீட்டில், இந்த தாழ்த்தப்பட்ட நம்முடைய ஆதி தமிழ் குடிகள் திமுகல இருந்தால் அவன் வீட்டில் வேணா அம்பேத்கர் படம் இருக்கும். ஒருத்தன் வீட்டில் அம்பேத்கர் படம் இருக்கான்னு காட்டுறான். எங்கள் வீட்டில் இருக்குடா, காட்டுறா என் வீட்டில் இருக்கு. அப்போ எங்கள் அண்ணன் சொன்னதை நாங்கள் எப்படி பார்க்கறது? டேய், இவன்லாம் அம்பேத்கரை போற்றலடா, தொலைச்சி போடுறத. டேய், அதே எங்கள் அண்ணன் சொன்னதை கேளுங்கடா. கடைசியா என்ன சொல்றாரு என் தம்பி அபு சொல்றான் பாருங்க, நான் என்ன எப்படி வந்தேன்னு எங்க முடிக்கிறேன் பயணத்தை அதான் பார்க்கணும் நீ.
அடுத்து இந்த காணொலியில் இன்னொரு விஷயம் பார்க்கணும். இந்த காணொலி பாருங்களேன்.
அண்ணே உங்கள்கிட்ட கொஞ்சம் பேச
என்ன பேசணும்? என்ன பேசுவோம்?
எம்பி கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, அவ்வளவுதான். ஏன் பேசக்கூடாதா? பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க, நான் பேசாம போயிடுறேன்.
15 லட்சம் பேரோட பிரதிநிதி தானே எம்பி.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் அண்ணே வணக்கம்ண்ணே. போன தடவை ஜெயிச்சிய, வாழ்த்துக்கள். 5 ஆண்டுகளாக இந்த பக்கம் வந்து இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சிய?
நீங்க என்ன கேட்டீங்க?
என்ன
என்ன நாங்க கேட்டா செய்வீங்களா? நாங்க கேட்டா செய்வீங்களா? கேட்காம செய்ய மாட்டீங்களா?
அதே பெரிய பிரச்சனை.
என்ன என்ன
அண்ணே இருங்கண்ணே, இருங்கண்ணே.
யார் தண்ணி கொடுத்தது? அண்ணா தண்ணியை கேட்டா நீங்க தண்ணியை கொடுத்தீங்க.
உங்களை எதுவுமே சொல்லல, அதை பேசல. அதை பேசல.
நீங்க தண்ணியை கொடுத்தீங்க.
நீ தலைவா பேசிட்டு
கொடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க கொடுக்க வேண்டிய நேரத்துல நீங்க தண்ணியை கொடுக்கல.
தண்ணியை இருப்பா, என்ன பண்ண? கோரிக்கைகள் நீங்க தள்ளுங்க. கட்சியில இல்ல, பொதுமக்கள் கைது கட்டியிருக்கான். அண்ணன் ரெண்டு கேள்வி. அண்ணே
பார்த்தீங்களா? இவர் வந்துட்டு மதுரை கம்யூனிஸ்ட் எம்பி சு வெங்கடேசன். இந்த சு வெங்கடேசன் அவருடைய தொகுதியில் பார்வையிட போனாரு. எதுக்கோ தொகுதி பக்கம் போறாரு. மக்கள் வந்துட்டு கூப்பிட்டு கேட்குறாங்க, ஐயா எம்பி ஐயா, உங்ககிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசணுங்கய்யா, கொஞ்சம் நில்லுங்கய்யா அப்படின்னு கேட்குறாங்க.
அந்த இடத்துல மக்கள் வந்துட்டு நீங்கள் 5 வருஷம் ஏற்கனவே வெற்றி பெற்றீங்க, இப்போ ரெண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கீங்க, வெற்றி பெற்று எங்களுக்கு என்னையா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டால் நீங்கள் என்ன என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். மக்களுக்கு எவ்வளவு ஒரு கொந்தளிப்பு அவர்கள் மீது இருந்திருந்தா ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நிற்க வைத்து மக்கள் கேள்வி கேட்பார்கள். மக்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் என்னை என்ன கேட்டீங்க அப்படின்னு அவர் கேட்குறார். நான் என்ன கேட்குறேன்னா, மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்று அறிந்து நீங்கள் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி மக்களின் தேவை என்ன, எந்த இடத்தில் எது தேவை, எந்த கிராமத்திற்கு எது தேவை, எந்த மாநகராட்சிக்கு எது தேவை, எந்த நகராட்சிக்கு என்ன தேவை, எந்த ஊராட்சிக்கு எது தேவை என்பதை அந்த பாராளுமன்ற உறுப்பினர் அறிந்து அதை பாராளுமன்றத்தில் குரல் எழுப்பி அதன் மூலமாக நிதியை பெற்று இந்த மக்களினுடைய தேவையை பூர்த்தி செய்யணும். அதற்காக தான் உங்களுக்கு அந்த பாராளுமன்றம் முழுவதும் 6 தொகுதி மக்களும் ஓட்டு போட்டு உங்களை பாராளுமன்றத்துக்கு அனுப்பி வச்சாங்க. பாராளுமன்றத்துக்கு உங்களை அனுப்பி வச்சா நீங்க அங்க போய் என்ன பேசிட்டு இருக்கீங்க? இந்து மதத்துக்கு எதிராக பேசிட்டு இருக்கீங்க. ஆப்கானிஸ்தான்ல இஸ்லாமியர்களை கொன்னுட்டாங்க, அவங்கள பாதுகாக்கணும்னு பாராளுமன்றத்தில் போய் பேசுறீங்க. திருப்பரங்குன்றத்தில் ஒருத்தன் இப்போ தீ குளிச்சு செத்து போனான், அவனை பத்தி யாரும் கண்டுக்கவே இல்லை, ஏன்னா அங்க இந்து மதம். ஆனா நீங்க திராவிட கைகூலிங்க, அடிமை நாயிங்க. உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் கேடுகட்ட கேவலமான கூட்டம், அதனால எல்லாத்தையும் அனுபவிக்கணும் இவங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ன என்ன கேட்டீங்க நீங்க அப்படின்னு கேட்டா, மக்கள் ஒவ்வொன்றும் உங்ககிட்ட வந்து கேட்டு கேட்டு தான் நீங்க செய்யணும்னா நீங்க உங்களை மக்கள் பாராளுமன்ற உறுப்பினர் தேர்ந்தெடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் 10 லட்சம் மக்கள் இருக்காங்க. அந்த 10 லட்சம் மக்களும் ஒவ்வொருவரினுடைய பிரச்சனையும் உங்ககிட்ட அவங்க வந்து கேட்டு கேட்டு அதன் பிறகுதான் நீங்க அந்த மக்களுக்கான தீர்வுகளை கொண்டு வரணும்னா இதுவெல்லாம் சாத்தியம் இல்லை. நம்முடைய பாராளுமன்ற தொகுதியில எந்தெந்த இடங்கள்ல என்னென்ன பிரச்சனைகள்னு நீங்க தான் போய் ஆய்வு பண்ணணும். நீங்க ஆய்வு பண்ணி அந்த மாநகராட்சி, அந்த நகராட்சி, அந்த ஊராட்சி, அந்த பேரூராட்சி, அந்த கிராமம், எல்லா இடங்களிலும் அந்த பொறுப்பாளர்களிடம் இங்கே என்ன பிரச்சனை, அங்கே என்ன பிரச்சனை, இன்னொரு இடத்துல என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை நம்மால் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். ஏன்னா நீங்கள் மக்கள் பிரதிநிதி. இதைத்தான் நம்ம ஏற்கனவே சொன்னோம். 39 எம்பிக்கள் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்று பாராளுமன்றத்துக்கு போய் 2019 இருந்து 2024 வரைக்கும் ஒன்றும் நடக்கலை. 2024 வெற்றி பெற்று இப்பொழுது இந்த 2 வருஷம் முன்ன பின்ன ஆக போகுது, இது வரைக்கும் ஒன்றும் நடக்கலை. இன்னும் இருக்கின்ற 2029 வரைக்கும் எதுவும் நடக்காது. ஏன்னா நீங்க ஓட்டு போட்டது திமுக கூட்டணிக்கு. திமுக காரன் உங்களுக்கு என்ன செய்வான்? அவன் அவன் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்குவான். அவங்க வேலை, அவங்க குடும்பம், அவங்க முதலாளி, திராவிட முதலாளிங்க, இவங்களை பாதுகாக்கிறதுக்கான வேலையை அவங்க செய்வாங்க, செஞ்சுக்குவாங்க. மக்களை பற்றி அவங்களுக்கு என்னங்க கவலை இருக்கு? ஓட்டு போட்ட மக்கள் நீங்க தான் உங்க செருப்பை எடுத்து நீங்களே அடிச்சுக்கணும். ஏன்னா நீங்க செஞ்ச தவறு. சு வெங்கடேசன் மட்டும்தான் இந்த கேள்வியை கேட்ட அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நீங்க போய் கேள்வி கேட்டீங்கன்னா அவன் இப்படி தான் கேட்பான். ஏன்னா இன்னைக்கு நீ தேவையில்லை, அன்னைக்கு உன் ஓட்டு தேவை இருந்துச்சு, அவன் உன் காலில் கூட விழுந்திருப்பான். ஆனா இன்னைக்கு நீ தேவையில்லை. இன்னும் 3.5 ஆண்டுகள் அவனுக்கு பொறுப்பு இருக்கு. அதுக்கு மேல அவன் வெற்றி பெற்றா என்ன, வெற்றி பெறலாம் என்னங்க? அவன் ஏற்கனவே 2 தலைமுறைக்கு தேவையானதை அவன் சேர்த்து வச்சுக்கிட்டான். எல்லாம் தமிழ்நாட்டு மக்களின் தலையெழுத்து, சாபக்கேடு. எது சாபக்கேடு சொல்லுங்க? திராவிடம் தமிழ்நாட்டின் சாபக்கேடு. இதை என்னைக்கு நீங்க ஒழிக்கிறீங்களோ, இந்த திராவிடத்தை என்னைக்கு நீங்க புடுங்கி எடுத்து போடுறீங்களோ, அது வரைக்கும் தமிழ்நாட்டை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஏற்கனவே 2-3 தலைமுறைகள் சீரழிஞ்சு போச்சு. இப்ப இருக்கின்ற தலைமுறையும் சீரழிஞ்சு சின்னாபின்னம் ஆகி போச்சு. அடுத்து வர தலைமுறைகளை கூட இந்த திராவிட கட்சிகள் ஆட்சியில் இருந்தால் காப்பாற்ற முடியாது. அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.